அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய நினைவு ஜிக்ர், இது ஒரு இபாதத். தொழுகை ஒரு வணக்கம், இபாதத். நோன்பு இபாதத். ஜகாத்
இபாதத்,
ஹஜ்
இபாதத்,
குர்ஆன் ஓதுறது இபாதத்.
இபாதத்,
பாப்பா அம்மா கவனிக்கிறது, எதுவெல்லாம் காலையிலிருந்து மாலை வரை இபாதத் இருக்கும்.
இபாதத்.
அதில் அல்லாஹுடைய நினைவு, அல்லாஹுடைய திக்ர், அது ஒரு இபாதத்
சுப்ஹானல்லாஹ்
என்பதாகத்தான் நாம் அறிந்து கொண்டிருந்தோம். மற்ற திக்ருக்கு, மற்ற இபாதத்துகள் அல்லாஹ் தாலாவுடைய திக்ரும் ஒரு இபாதத். ஆனால் நம்முடைய எஜமான் ஷேகுமார்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தார், ஜிக்ர் என்பது இந்த எல்லா இபாதத்திற்கு பார்த்தீங்களா, எல்லாத்துடைய ரூஹ் அதுதான்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
அது தனிப்பட்ட இபாதத் அல்ல, இந்த அத்தனை இபாதத்துகளுடைய ரூஹ், உயிர் அது.
சுப்ஹானல்லாஹ்,
தொழுகையுடைய உயிர் ஜிக்ர்.
ذكر.
அப்ப ஜிக்ர் இல்லாம ஒருத்தன் தொழுதான், அல்லாஹ்வின் நினைவு இல்லாம தொழுதான், உயிரற்ற உடல் அது.
அல்லாஹ்.
நோன்புடைய ரூஹு
ذكر.
ஜிக்ர் இல்லாம நோன்பு வச்சான், அல்லாஹ்வின் நினைவு இல்லாம, சக்கை மாதிரி, வெறும் கரும்பு சாறு இல்லாத சக்கை. தர்மம் இதனுடைய ரூஹு
ذكر.
ஹஜ்ஜு, அதனுடைய ரூஹு எதுங்க?
ذكر.
ஜிக்ர் இருந்தாதான் இந்த இபாதாத்துகள் எல்லாமே இபாதத்தா இருக்கும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்,
அல்லாஹ்வின் சிந்தனை இருந்தாதான். இப்ப திக்ர் என்பது ஷேகுமார்கள் அது ஒரு தனிப்பட்ட இபாதத்துன்னு சொல்லித் தரல, இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கூட இருக்கக்கூடியதாகி கொடுத்துட்டாங்க.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
திக்ர் இல்லைன்னா இபாதாத்துகள் உயிரற்ற உடல் மாதிரி இருக்கும். அது மட்டும் அல்லாமல் திக்ரு சேர்ந்தா இபாதாத்துகள் அல்லாத மற்ற செயல்கள் இருக்கும் பார்த்தீங்களா, சாப்பிட்றது, குடிக்கிறது, வியாபாரம் செய்கிறது, நடக்கிறது, வாக்கிங் போகிறது, இவைகளும் சேர்ந்து இபாதத்தாக மாறிடும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்.
இப்போ ஜாக்கிரீன்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இபாதத் தான்.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அதனால அல்லாஹ் ஜாக்கிரீன் அல்லாஹ் கசீரம் ஜாக்கிராத், அல்லாஹ்வை மிக அதிகமாக ஞாபகம் செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல கேட்டாங்க, தொழுகையாளிகளில் சிறந்தவர் யார்? பெருமானார் சொன்னாங்க, சொன்னாங்க அஸாக்கிரீன் அல்லாஹ் ஃபீஹி
சுப்ஹானல்லாஹ்.
கசீரன் அஸாக்கிராத், அந்த தொழுகையில் அல்லாஹ்வை அதிகம் நினைவு கூறக்கூடியவர்கள்.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
பார்த்தீங்களா, நம்ம ஷேகுமார்ல நமக்கு செஞ்ச இஹ்சான் பாருங்க.
வா வா.
இப்படியும் சில சூஃபியாக்கள் இருக்கிறார்கள், தரீகாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் மற்ற இபாதாத்துகள் மற்ற செயல்களோடு திக்கரை ஜாயின் பண்ணி சொல்றதில்லை, திக்கரை தனியாக சொல்லிடுறாங்க. ஒரு நாளைக்கு இத்தனை தடவை அல்லாஹ் திக்ர் செய்யணும், பத்தாயிரம் திக்ர் செய்யணும், பத்தாயிரம் சுபஹானல்லாஹ் சொல்லணும், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும், அல்லாஹ் அல்லாஹ் சொல்லணும், லா இலாஹ இல்லல்லாஹ் இத்தனை ஆயிரம் தடவை சொல்லணும். அவர் நேரத்தை ஒதுக்கி செய்வார். அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ். ஒன் ஷேகர் சொல்லுவார், சர்க்கார் இப்போ நான் ஒரு மாசமா ரெண்டு மாசமா பத்தாயிரம் அல்லாஹ் அல்லா திக்ர் செய்கிறேன், மாஷா அல்லா பாரக் அல்லா. வர்ற மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு அவர் தஹஜ்ஜிலிருந்து ஃபஜர் வரைக்கும், ஃபஜர்லேருந்து இஷ்ராக் வரைக்கும், இஷ்ராக்லேருந்து லுஹா வரைக்கும், அப்புறம் ஃபஜர் அல்லாஹ் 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 அல்லாஹ்.
அல்லாஹ்.
சர்க்கார் இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆக்கி ஒரு லட்சம் வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. எந்த அளவு அல்லாஹ் திக்ரு செய்கிறாருன்னு கேட்டால் அல்லாஹ் நினைக்கிறது கூட டைம் இல்லை. அது
அல்லாஹ்.
அந்த அளவு திக்ரு செய்கிறார் அல்லாஹ். லா இலாஹ இல்ல எவ்வளவு சொல்றாருன்னு கேட்டா லா இலாஹ இல்ல நினைக்கிறதுக்கே அவருக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்கு லா இலாஹ இல்ல சொல்றாரு.
அல்லாஹ்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை தடவை சொல்றாரு, ரசூலுல்லாஹ் நினைக்கிறதுக்கே டைம் இல்லை, அந்த அளவு ஸலவாத் சொல்றாரு. எந்த அளவு சுப்ஹானல்லாஹ் சொல்றாங்கன்னா அல்லாஹ்வுடைய தன்சீஹியத் அதை நினைக்கிறதுக்கே டைம் இல்லை, அந்த அளவு சுப்ஹானல்லாஹ். இந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் சொல்ற அல்லாஹ்வுடைய தஹ்மீதியத் தஷ்பீஹியத் அதை நினைக்கிறதுக்கே டைம் இல்லை, அந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ்.
அல்லாஹ்.
காயினாத்துல அல்லாஹ் எப்படி மௌஜூதா இருந்து நம்ம தேவை பூர்த்தி செய்யறான்னு நினைக்கிறதுக்கே டைம் இல்லை. அல்லாஹ் அக்பர் எப்படி சொல்றாரு? அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை தனியா இருந்தும் எப்படி தஷ்பீஹில் இருக்கிறாய், தஷ்பீஹில் இருந்தும் எப்படி தன்சீல் இருக்கிறார் நினைக்கிறதுக்கே டைம் இல்லை, அந்த அளவு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ். வா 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 வா. சுப்ஹானல்லாஹ்.
செலவாத்து ஓதுறாரு ஓதுறாரு ஓதுறாரு. இப்போ அவர்கிட்ட போய் நூரே முகமதியை பயன் செஞ்சீங்க, அந்த பயான் கேட்கலாம் எனக்கு டைம் இல்லை, செலவாத்துக்கு தான் டைம் இருக்கு. சொல்லலாம் இத்ராக்கே முஹம்மதி,
சுப்ஹானல்லாஹ்,
இத்ராக்கே ஐனியத்தே முஹம்மதி,
சுப்ஹானல்லாஹ்,
இத்ராக்கே ஐனியத்தே இலாஹி, அதை நினைக்கவே டைம்.
சுப்ஹானல்லாஹ்,
நம்ம ஷேகுமார்ல என்ன செஞ்சாங்க?
வாஹ் வாஹ்.
அப் தோ ஹம் ஹர் ஆன் கௌசி, ஒவ்வொரு நொடியும் கௌசியே.
ஆஹா
அப் தோ ஹம் ஹர் ஆன் கௌசி ரஹ்தே ஹேன் தோ ஷான் மே. கௌசியே, இப்போ ஒவ்வொரு நொடியும் இரண்டு ஷான்ல நாங்க இருக்கிறோம்.
வாஹ்,
ஒவ்வொரு நொடியும் மஹுவே ஹக் மே சஹுவே ஷக்லே அஹ்மதே முக்தார் மே.
சுப்ஹானல்லாஹ், வாஹ் வாஹ்.
अब तो हम हर आन गौसी रहते हैं दो शान में, महवे हक में सहुए शक्ले अहमदे मुख्तार में. यार अपनी शक्ल में हम है शक्ले यार में, யார் அப்னி ஷக்கில் மே.
वाह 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 वाह, सुब्हान नी शक्ल में, हाँ हाँ हाँ, वाह,
எங்க ஷக்கில்ல மௌலா இருக்கிறோம், மௌலாவுடைய ஷக்கில்ல நாங்க இருக்கிறோம்.
सुब्हान अल्लाह,
ஏன் ஏன் ஷக்கில்ல தான் படைச்சேங்கன்னு சொல்றான் அவன்.
वाह वाह,
ஆதம் நபி ஏன் ஷக்கில்ல படைச்சேங்கிறான். ஷக்கிலே இல்லாதவன் சொல்றான் ஏன் ஷக்கில்ல படைச்சேன்.
सुब्हान अल्लाह,
சூரத்தே இல்லாதவன் சொல்றான் ஏன் சூரத்துல ஆதம் நபி படைச்சேங்கிறான்.
सुब्हान अल्लाह,
ஹலக்து ஆதம பி சூரத்தி, ஏன் சூரத்துல படைச்சேன்னு யார் சொல்றான்?
वाह वाह,
சூரத்தே இல்லாதவன் சொல்றான்.
सुब्हान अल्लाह,
கண்ணே இல்லாம பாக்குறவன் சொல்றான் நீங்க என் கண்ணுல இருக்கிறீங்க நபிங்கிறான்.
सुब्हान अल्लाह,
இந்த கபி ஐயுனினா நபியே என் கண்ணுல நீங்க இருக்கிறீங்க.
वाह वाह वाह, सुब्हान अल्लाह,
காலே இல்லாம அல்ல ரெப்புத்தால காலே தேவையில்லாதவன் சொல்றான் என் காலை தூக்குவேன் செய்யா செய்யுங்கன்னு கூப்பிடுவேங்கிறான்.
वाह वाह,
யௌம யுக்ஷஃபான் சாக் வ யுதுஅவுன இலா சுஜூத்.
सुब्हान अल्लाह, सुब्हान अल्लाह।
अब तो हम हरान गौसी रहते हैं दो शान में, महवे हक में, महवे हक में.
हाँ
ஹக்குல மஹு ஆயிட்டோம்,
हाँ,
ஹக்குல மஹு ஆயிட்டோம். மஹு தன்னை தன்னிலை மறந்து விட்டோம். ஏன் ஹக்கின் பக்கம் சிந்தனை போனா தன்னிலை போயிடும்.
सुब्हान अल्लाह, सुब्हान अल्लाह,
ஏன்னா ஒண்ணுதான் அது, இன்னொன்னு இல்லை இல்லை. அதுல வந்து பிரிவு இல்லையே, கோடு இல்லையே, வள்ளி எல்லை இல்லையே, வரையறை இல்லையே.
सुब्हान अल्लाह, वाह वाह,
இது எல்லாம் ஒன்னா தெரியும், ஒன்னா தெரியும்.
சுப்ஹானல்லாஹ்.
கொஞ்சம் சஹு தெளிவு வந்தா தான் அது ரசூல் வரணும். இருந்தா தான் இது அம்மா, இது அண்ணன், இது தம்பி, இது தங்கச்சி, உஸ்தாது, இது மாணவர், இது அது, இது இதுன்னு தனித்தனியாக பிரிச்சு காட்டுறதுங்க அஹ்மது முக்தாருடைய ஷக்கில்.
சுப்ஹானல்லாஹ். வாஹ் வாஹ் சுப்ஹானல்லாஹ்.
அதான் சொல்றாங்க சஹு, அதுதான் தெளிவு வரும் மனுஷனுக்கு. அஹ்மது முக்தார் மஹூல போயிட்டா தெளிவு இல்லை.
சுப்ஹானல்லாஹ்.
மஹுவே ஹக்குமே சஹுவே ஷக்கிலே, ஷக்கில் எல்லாமே ரசூலுக்கும் சொந்தமானது.
வாஹ் வாஹ் வாஹ்.
அது பே ஷக்கில் பே சூரத்தல்.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
சஹுவே ஷக்கிலே அஹ்மதே முக்தார் மே யார் அப்னி ஷக்கில் மே है शक्ले यार में, याम भी हम दीदार में வாம் भी हम தீதார். அது எப்ப விளங்கி விட்டதோ, யாம் பி ஹம் தீதார் மே வாம் பி ஹம் தீதார். இங்கேயும் நாங்க தீதார்ல இருக்கிறோம், அங்கேயும் தீதார்ல இருக்கிறோம். எப்ப அல்லாஹ் தாலாவுடைய சுஹூத எஜமா காமிச்சு கொடுத்துட்டாங்களோ, யார் அங்கே போய் தீதார் என்று அல்லாஹ் சந்திக்கும் அங்கென்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள், எங்களுக்கு அல்லாஹ் இங்கேயே காட்டுறான்.
வாஹ் வாஹ் வாஹ்.
தீதார் அங்க இல்லை, இங்கேயே காட்டுறான் அல்லாஹ் நமக்கு. எல்லாம் அங்க போய் அல்லாஹ் பார்க்கலாம், அங்கே போய் அல்லாஹ் பார்க்கறாங்க, அங்க போய் நாங்க பார்ப்போம், இங்கேயும் பார்த்தாங்க.
சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
யாம் பிஹம் தீதாருமே ஆம் பிஹம் தீதாருமே. எந்த மௌலாவை நீ அங்க போய் பார்க்கலாம்னு ஏங்கி கொண்டிருக்கிறையோ, நாங்க சதா அந்த ரப்பைக்கு பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எங்கேயும் பார்க்குறீங்க, எங்க அம்மால பார்க்குறோம், அப்பால பார்க்குறோம், கண கணவன்ல பார்க்குறோம், மனைவியில பார்க்குறோம், பிள்ளையில பார்க்குறோம், உஸ்தாதுல பார்க்குறோம், மாணவர்ல பார்க்குறோம்.
சுப்ஹானல்லாஹ்.
இது எல்லாத்துலயும் அவனை தாங்க பார்க்குறோம். யாம் பிஹம் தீதாருமே வாம் பிஹம் தீதார் யாரு அப்னி ஷக்ல் மே ஹம் ஹே ஷக்லே யார் மே யாம் பி ஹம் தீதார் மே வாம் பி ஹம் தீதார். ஹம் பி ஷக்லை யாருமே, ஷக்லி தான் இல்லையே அவனுக்கு, சூரத் தான் இல்லையே. அப்ப ஹலக ஆதம் அலா சூரத்தினா ஏ சூரத்தே மானவியா, தான் உஜூது கொடுத்து படைச்சேன், தான் சிஃபாத்தை கொடுத்து படைச்சேன், தான் ஃபஆலை கொடுத்து படைச்சேன், தன் ஆசாரை கொடுத்து படைச்சேன்னு.
வாஹ் வாஹ். சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானல்லாஹ்.
அது சூரத்து ஜாஹிரியா இல்லை, சூரத்து மானவியா, ஷக்கிலே மானவியா. அது ஷக்கிலே மானவியான்னு அர்த்தம் என்ன? அவன் தான் இருக்கிறான்னு அர்த்தம். யாரு அப்னி ஷக்கிலுமே ஹம் ஹே ஷக்கிலே யாருமே யாம் பி ஹம் தீதார் மே வாம் பி ஹம் தீதார் மே சொல்லி சொல்றாங்க. இந்த நிலை இங்க எப்ப எப்ப வந்துச்சு? இது எப்ப என் ஷேഖுடைய கையை பிடிச்சுன்னா அப்பதான் வந்துச்சு.
தூ சலாமத்து சாக்கியா. எஜமானே நீங்க சலாமத்தா இருக்கீங்க. என்ன இந்த இல்மு எங்க போய் தேடி கிடைக்கும் எங்களுக்கு?
वाह।
மொத்த துனியாவில தேட கிடைக்குமா?
हाँ हाँ
ஜி இந்த உலக மண்டலங்கள்ல போய் தேடினா கிடைக்குமா? தூ சலாமத்து சாக்கியா, எஜமானே, நேசரே, என் காதலரே, எனக்கு இறை காதல் போதையை ஊற்றி கொடுத்த இளைஞ்சுங்களா?
सलामत साथिया। हाँ वाह
இறை சாக்கின்னு சொன்னா போதையை ஊற்றி கொடுப்போர்னு.
सुभान
எனக்கு இந்த போதையை ஊற்றி கொடுத்த என்னை குடிகாரனாக ஆக்கி எஜமானே, தூ சலாமத், நீங்க சலாமத்தா இருக்கீங்க.
वाह वाह सुभान अल्लाह सुभान
ஆபாது தேரா மை கதா, உங்கள் மதுபான அரங்கம் என்றைக்கும் ஆபாதாக இருக்கட்டும்.
वाह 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 सुभान अल्लाह
தாலிம் மஜ்லிஸ மதுபான அரங்கங்கிறாங்க.
सुभान अल्लाह
ஏன்னா அங்கே ஊற்றி கொடுத்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போதற்கு கிளஞ்சிரும். இங்கே ஊத்தி கொடுத்த போது கலையவே மாட்டேங்கிறாங்க.
वाह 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 सुभान अल्लाह
இரவு விடி முடி முடிந்து பகல் வந்தால் அந்த போதை தீர்ந்து விடும். நைட்டு ஊத்திட்டு படுப்பான், நைட்டு ஒரு கட்டிங் ஊத்திட்டு படுப்பான், காலையில வந்தால் போதை தெரிஞ்சிடும்.
वाह वाह वाह
திரும்ப ஒரு கட்டிங் வரணும், திரும்ப காலையில ஊத்துனாதான் காலையில போதை.
वाह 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 वाह
நீங்க ஊத்துறீங்க தெரியவே இல்லை எஜமானுட்டாங்க.
सुभान अल्लाह
நீங்க ஊத்தி விட்டீங்க அது தெரியவே இல்லை, அப்படியே அந்த போதையில மிதந்துகிட்டு இருக்கேன், இந்த போதை எனக்கு தெரியவே இல்லையேன்ட்டாங்க சூஃபியா. நீ எப்படி ஊத்தி கொடுத்தீங்களா எஜமானே, அந்த போதை சுத்திக்கிட்டே தான் இருக்கு. அபீலா இன்னும் நீங்க ஏற்படுத்திய அந்த நீங்க சூட் அந்த சூடு வச்சீங்களே, அந்த சூட்டுடைய வலியும் சூட்டுடைய கொப்பளமும் இன்னும் ஆறவே இல்லை எங்களுக்கு, அது இருந்துகிட்டே தான் இருக்கு.
वाह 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 सुभान अल्लाह
அந்த போதை எங்களுக்கு தெரியவே இல்லை. தூ சலாமத்து சாக்கியா ஆபாது தேரா மை கதா. மை கதானா உங்களுடைய குடி போதை அரங்கம் ஆபாதா இருக்கட்டும்.
वाह वाह सुभान
ஏன் கருதியா ஹுதுசா முஜேக்கு சாகரே சர்ஷாருமே, கொஞ்சம் ஊத்தி கொடுத்து உங்களை மாதிரி எங்களையும் இந்த போதையில மிதக்கக்கூடிய கட போதை கடலிலே மிதப்பொருளை எங்களை ஆக்கிட்டீங்களே எஜமானே.
अल्लाह वाह वाह सुभान अल्लाह वाह वाह सुभान अल्लाह वाह वाह
நீங்க எந்த லாயிலா இல்லா ஷுஹூது செஞ்சீங்களோ, எப்படி லாயிலா இல்லை என்ற போதையில நீங்கள் தள்ளாடினீர்களோ, அது மாதிரி எங்களை நீங்க ஆக்கிட்டீங்களே நீங்க, அது மாதிரி எங்களை ஆக்கிட்டீங்க.
वाह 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 सुभान अल्लाह
கலிமாவுடைய போதை புரிஞ்சுங்களா? இதை போதைன்னு எங்க பேர் வைக்கிறீங்களா? தாலிம்னு சொல்ல வேண்டியது அல்லாவே சொல்றானே அப்படிதானே. நான் ஊற்றி கொடுப்பேங்கிறான் அல்லா மறுமையில.
सुभान अल्लाह सुभान अल्लाह
ஏங்க மறுமையில போதை இங்க ஹராமாக்குறான்ல, அங்கேயும் ஹராமாக்குறான், ஹலால் ஆக்கணும் அவங்க.
वाह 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 वाह
அது கலிமாவுடைய போதை. அது
सुभान अल्लाह
நாம் ஊற்றி கொடுப்போம். வஷகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா, பரிசுத்தமான போதை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஊட்டுவான்.
वाह वाह वाह
அல்லாஹ் மறுமை நாள்ல அல்லாஹ் கொடுப்பான், அப்படியே சுத்தி கிடப்பாங்க.
सुभान अल्लाह
நான் அவர்களுக்கு போதையை ஊற்றி கொடுப்பேன். அப்ப சாக்கி யாரு? மூலதாங்க.
ஊற்றி கொடுப்பவன் யாருடைய வேலை? அது மௌலாவுடைய இல்லை. சகாவும் சகாகாமா சகானா ஊற்றி கொடுத்தான். ரப்புஹும் அல்லாஹ் அவங்களுடைய ரப்பாகிறவன். ஷராபன் தஹூரா பரிசுத்தமான போதை அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஊற்றி கொடுப்பான். மறுமை நாள்ல நினைச்சிட்டு இருக்காங்க, இங்கேயும் கொடுப்பான். அல்லாஹ் சாக்கினா மௌலா தான் ஊற்றி தருபவன் யாரு? குர்ஆன் ஆயிட்டு சகாஹும் ரப்புஹும் ஷராப், போதை ஊற்றி கொடுக்கறது மௌலா. சாக்கிட்ட மௌலா என்ன சாக்கி யாருடைய நாமம்? தூ சலாமத்து. அந்த சாக்கியுடைய தஜல்லி என் ஷேഖிலும் இருக்கு. தூ சலாமத்து சாக்கியா ஆபாத் தேரா மை கதா, தூ சலாமத்து சாக்கியா ஆபாத் தேரா மை கதா, कर दिया खुद सा मुझे एक सागरे सरशार में, वहम का अपना जरा पर्दा उठा कर देखिए. நான் என் ரப்பு விட்டு தூரமா இருக்கிறனோ, ரப்பு எங்கேயோ இருக்கிறனோ அப்படின்னு கற்பனை செஞ்சுட்டு இருக்கு பாத்தீங்களா? அந்த கற்பனை என்ற திரை தான் உன்னை அல்லாஹ் விட்டு மறைச்சிக்கிட்டு இருக்கு.
அல்லாஹ்.
நான் அங்க இருக்கிறேன், நான் அல்லாஹ் இங்க இருக்கிறேன், அல்லாஹ் எங்கேயோ இருக்கான், நான் எங்கேயோ இருக்கிறேன், நான் சுயமா இருக்கிறேன், அல்லாஹ் தனியா இருக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன். இந்த உன் கற்பனைகள் என்ற திரைதான் அல்லாஹின் முன்னால் உன்னை செல்ல விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது. நீ அல்லாஹ் ஷுஹூது செய்ய விடாம தடுத்துட்டு இருக்குது, நீ அல்லாஹ் பார்க்க விடாம தடுத்துட்டு இருக்குது. இப்ப என்ன பண்ண நீ அந்த திரையை கொஞ்சம் நீக்கிடு. வஹமுகா அப்னா ஜோ பர்தா ஹே உட்டா கர் தேக்கியே, யார் ஹி ஜாஹிர் ஹுவா ஹே, யார் ஹி ஜாஹிர் ஹுவா ஹே சூரத்தே அக்யார் மே.
वाह वाह वाह
இந்த அக்யார்ல இந்த கோடிக்கணக்கான சிருஷ்டிகள் அவன் தான் காட்சியளிக்கிறான்.
वाह।
அது உனக்கு விளங்கிக்கும்பா, அது உனக்கு விளங்கி நீ அதன் பக்கம் கவனம் செலுத்துன்னு சொல்றான். சொல்லு அவன் என்ன சொல்றாமா, அப்ப எந்த அளவுக்கு அவங்க அல்லாஹ் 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 திக்ர் எந்த அளவுக்கு அல்லாஹ் அல்லாஹ் என்று திக்ர் செய்றாங்க, அல்லாஹ் நினைச்சு பார்க்க கூட டைம் இல்லை. அந்த அளவு அல்லாஹ் அல்லாஹ் திக்ர் செய்ய செய்றாங்க. இப்ப நமக்கு என்ன சொல்லிட்டாங்க சர்க்கார் நாயகனி, தி மன் அரஃபல்லாஹ லம் யகுல் அல்லாஹ்ட்டாங்க சில சூஃபியாக்கள்.
अल्लाह।
நீ அல்லாஹ் தஆலா விளக்கிட்டா அல்லாஹ்னு வாயிலே சொல்ல மாட்டாங்க.
वाह वाह वाह।
ஏன்னா அவங்க அவன ஃபைனா ஃபனா வாங்கிட்டாங்க இல்லம்மா, அவன் தண்ணில ஹக்கு தாலா ஃபனா வாங்கிட்டாங்க.
हाँ।
அதுக்கு முன்னாடி அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சூஃபிட்ட போய் மூத்த நேரத்துல லா இலாஹ இல்லா சொல்லுங்க, லா இலாஹ இல்லா சொல்லுங்க, மத்தவங்க சொல்லுவாங்க அவாமன் சொல்ற மாதிரி நீ லா இலாஹ இல்லா சொல்லுங்க, லா இலாஹ இல்லா சொல்லுங்க.
वाह
அப்ப அவங்க சொல்றாங்க, நீ இன்னும் கவலை லா இலாஹ இல்லா, நான் நம்மகவே லா இலாஹ இல்லா உட்காந்துருக்கேன், திரும்ப என் கீழே கொண்டு வர போதையை தெளி வைக்கிறேன் என்னைய.
वाह वाह वाह। अल्लाह।
वाह वाह वाह
போது என்ன தெரியும், நான் தான் அங்க இருக்கிறேன். நான் இப்போ கவுல கவுல லா இலாஹ இல்லல்லாஹ் ஹால அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் போல்னா கலிமாவை சொல்லுவது, கலிமாவை அறிவது, கலிமாவை பார்ப்பது, கலிமாவாக ஆகிவிடுவது.
वाह वाह वाह। பார்ப்பது.
அவங்க அந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க, நீ ஏன் கீழே இழுக்கிறவங்களேங்கிறவங்க.
वाह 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 वाह।
நான் அதுல உட்காந்துருக்கேன். கவுல லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபனாவாய உட்காந்துருக்கேன்.
हाँ हाँ।
நான் நிஜமா இல்லை, காதலன்ல அழிஞ்சு உட்காந்துருக்கிறேன். அதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வார்த்தை என்ன? லா இலாஹ இல்லல்லாஹ் கிடையாதா?
वाह
ரஃபீகுல் ஆலாண்டா
वाह वाह।
லா இலாஹ சொல்லிட்டே இருந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் அர் ரஃபீகுல் ஆலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்ப ரஃபி ஃபனாஃபிர் ரஃபீகுல் ஆலால இருக்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ்.
அவங்க சிந்தனை முழுவதும் அக்குதால என்பது மஹவே லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறாங்க. அவங்க கவுல லா இலாஹ இல்லல்லாஹ் பெருசு இல்லைன்ட்டாங்க. நமக்கெல்லாம் அதுதாங்க பெருசு, கவுல் தாங்க. அவங்க ஹாலு லா இலாஹ இல்லல்லாஹ் வந்துட்டாங்க.
हाँ
அந்த ஹாலில் சதா இருக்கிறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ். புரிஞ்சுங்களா? அப்போ நாம் அந்த திக்ரை வந்து நம்முடைய உயிராக, நம்முடைய நாடி நரம்பாக ஆக்கணும்.
हाँ
லா இலாஹ புரிஞ்சுங்களா? அப்ப மட் சில பேர் கலிமாவை சொல்லுவதை, குர்ஆன் அதிகமாக ஓதுவதை, நம்ம குர்ஆன் ஓதி தான் நம்ம. ஆனால் ஒவ்வொரு இபாதத்துக்கும் எதை கொண்டு ஜாயின் பண்ணணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் கொண்டு வந்து ஒவ்வொரு வணக்கத்திலையும் ஜாயின் பண்ணணும். பெருமானார் சிலர் கேட்டாங்க, தொழுகையாளிகள் சிறந்தவர் யார்? பெருமானார் சொன்னாங்க, அஸாக்கிரீன் அல்லாஹ் ஃபீஹி கசீரம் ஸாக்கிராத்.
हाँ। वाह वाह वाह।
அந்த தொழுகையில் அதிகமாக அல்லாஹ் ஞாபகம் செய்யக்கூடியவர்.
सुब्हानअल्लाह।
நோன்பாளிகள் மேலானவர் யார்? அந்த நோன்பிலே அதிகமாக அல்லாஹ் ஞாபகம் செய்பவர்.
वाह
தர்மம் செய்பவர்கள் மேலானவர் யார்? அதில் அல்லாஹ் அதிகம் ஞாபகம் செய்பவர்.
सुब्हानअल्लाह
ஹஜ் செய்பவர்கள் மேலானவர் யார்? அதில் அல்லாஹ் அதிகம் ஞாபகம் செய்பவர்.
सुब्हानअल्लाह।
ஒவ்வொரு இபாதாத்துகள்லையும் மேலானவர் யாருங்க? அந்த இபாதாத்துகள்ல அல்லாஹ்வை அதிகம் ஞாபகம் செய்பவர். எடுத்துக்கோ, வக்கிஸ் அல்லாஹ் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும். நடப்பவர்களில் மேலானவர் யார்?
அதிகம் அல்லாஹ்.
சாப்பிடுபவர்களில் மேலானவர் யார்?
அதில் அல்லாஹ்.
அதில் அல்லாஹ் ஞாபகம் செய்பவர். குளிப்பவர்களில் மேலானவர் யார்?
அதிலும் அல்லாஹ்வே அதிகம்.
எல்லாம் எடுத்துங்க. வக்கிஸ் அல்லாஹ் இருபத்தி நாலு மணி நேர வாழ்க்கையிலையும் அல்லாஹ் ஞாபகம் செஞ்சு அல்லாஹ் அடைஞ்சுக்கணும்.
वाह वाह वाह। सुब्हानअल्लाह।
அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தருவானா.
ஆமீன்.
ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். தொண்டை வலி.